அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவனர் பொன்மனச் செம்மல் டாக்டர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா செம்பூர் திலக்நகர் டாக்டர் பாபாசாகேப் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள சாய்பாபா கோவில் எதிர்புறம் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஜனவரி பதினேழாம் தேதி இரவு ஏழு மணிக்கு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புரட்சி தலைவரின் திருவுருவப்படம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. மகாராஷ்டிரா மாநில இளைஞரணி துணைத் தலைவர் வி. சத்யா தலைமையில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கேலண்டர் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மேலும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் எல். மணி, பார்வதி தேவேந்திரன், சின்ன பொண்ணு மணி, அமுதா கிருஷ்ணன், செல்வி ராஜா, விஜயா கிருஷ்ணன், ஜெயமணி, செல்வி நடராஜன், லட்சுமி அரசன், செல்வி பெருமாள், அம்பிகா, வீரம்மாள், அஞ்சலை பெருமாள், கண்ணன், கார்த்திக், மாரி, தாராசிங், சாந்தி, அருண் பாண்டியன், பாலா, முகேஷ், விஜி ராஜு, மணி, பாவேஷ், ஆறுமுகம், சுப்பிரமணி, விஜயா கணேஷ், செல்வி அண்ணாதுரை மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.